ஸ்லாம் அந்த சேஞ்ச் கேள்வி அன்னே அடுத்தது அமீ அது கமிட்டியில் கமிட்டியில் டிஃபர்ட்ட வந்த வியாதி மறு கசிங்க மன மூடிக்கு ஹைபர் அதிக்காரும் அலே சமையா பிடித்த காரில் வரும் அந்த பிங்கதே சிக்ஸ் பிடித்த ீா சாட்ட அந்த ஸ்டேஜ்யா பீகா அமே அடுத்தது அமே அது ஸ்டேஜ் காரி கம்பெனியா கம்பெனியோ தீபாலு மார்க்கு மன மூடிக்கு ஹைதோ ராஜகார வை சேர்த்து அந்த கார் அந்த பிங்கதேசி அந்த ீர் சே பீக அ அதுதான் அமே அடுத்த ஸ்டேஜ் காரி கம்பெனியில் கம்பெனியோ தீபாது மார்க்கு மன மூடிக்கு ஹைதோ ராஜகாரி வந்து మా చెప్పిన సమయంలో మీరంతా బిగుతా కార్లో ఒకటారు అందరూ కూడా స్టేజ్ మీరంతా బిగితే దయచేసి స్టేజ్ నిన్న బిగుతా